நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா. நாளை 18.8.2025, தமிழ் மாதம் ஆவணி இரண்டாம் நாள். நட்சத்திரம் மிருகசீரிஷம். சூரியன் உதயாதி நேரம் காலை 6 மணி. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். நாளை சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிர். நல்ல நேரம் 9 மணி முதல் 10 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 டு 9, யமகண்டம் 10:30 டு 12. இன்னைக்கு தசமி திதி. தசமி நேற்று அஷ்டமி நவமி முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு தசமி ஸ்டார்ட் ஆகிடுது. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இன்னைக்கு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய உற்சவம், அதுவும் மோஷிக வாகனத்தில் உற்சவம் நடைபெறுது. அது மாத்திரம் இல்லாமல் கணபதியோட அருளோட சிம்ம மாதம் ஸ்டார்ட் ஆகுது. கணபதியோட வழிபாடும் சிவபெருமானோட வழிபாடும், அதாவது சிவன் கோயிலில் நாளைக்கு சோமவாரம் அப்படின்றதுனால தயிர், பால் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. தெரிஞ்சவா இருந்தால், இல்லை குருக்கள் கிட்ட கொடுத்து கூட பண்ண சொல்லுங்க. எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.